அனைவருக்கும் காலை வணக்கம். இன்றைக்கி நாம Money Book பற்றி பார்க்க போகிறோம். மணி புக்கில் நம்ம வந்து ஃப்ரீயாகவே ஜாயின் பண்ணி ஏர்ன் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து பேக்கேஜும் நான் எடுத்திருக்கேன், 360 ரூபா பேக்கேஜ் நான் எடுத்திருக்கேங்க. ஓகேங்களா? ஸோ லோயஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட் தான் நான் பண்ணுவேன் எப்பயுமே. அதே போதும் நமக்கு ஆன்லைனில் கிடைக்கக்கூடிய ஒரு ரூபா இருந்தாலுமே அது வந்து நமக்கு பொக்கிஷம் மாதிரி தான். நம்ம கொஞ்சம் முதலீடு பண்ணி பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து சேஃப்டி நமக்கு முக்கியம் இல்லையா? அதிகமான பணத்தை போட்டு லாக் ஆகுது பதிலாக சின்ன அமௌண்ட் போட்டு இது பண்ணிக்கலாம். எல்லாருக்கும் அட்வைஸ் பண்ணுறது அதுதான். சரிங்களா? இதில் ஃப்ரீயாக கூட நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், 2 ரூபா கிடைக்கும். ஸோ இங்கே பாருங்கள், டேஷ்போர்டு ஓப்பன் ஆகிடுச்சு பாருங்கள். இதில் வந்து ஓடிபி முக்கியங்க. கரெக்டான மொபைல் நம்பர் கொடுத்து கெட் ஓடிபி கொடுத்தா ஓடிபி வரும். ஸோ ஓடிபி சில மொபைல்லாம் வரதில்லைன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அது வந்து உங்களோட மொபைல் பிரச்சனை தான். ஓடிபி போட்டால் லாகின் ஆகும். அதுவும் ஓடிபி போட்டு நீங்கள் வெரிஃபைன்னு கொடுக்கணும். அதுக்கப்புறம் தான் ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகும். உங்கள் டீட்டெயிலாம் கொடுக்க போகிறீங்க, ரிஜிஸ்ட்ரேஷன் ஆகும். ரிஜிஸ்ட்ரேஷன் ஆனோன்னா இங்கே லாகின் பண்ணி பார்த்துக்கலாம். லாகின் லிங்க் எல்லாமே கீழே கொடுத்துருக்கேன். மொபைல் நம்பரு பாஸ்வேர்டு போட்டிங்கன்னா லாகின் ஆகும். சரிங்களா? லாகின் ஆனோன்னா இந்த மாதிரி தான் டேஷ்போர்டு வந்து வரும் உங்களுக்கு. ஸோ இதுக்குள்ளே ஆப்ஷனுக்குள்ளே போய் பார்த்துக்கோங்க. இதில் உள்ள கொடுத்துருக்கக்கூடிய ஆப்ஷன் இம்பார்ட்டண்டான ஆப்ஷன் தான். ஸோ நீங்கள் வந்து டேஷ்போர்டு இப்போ பார்த்தீங்க இல்லையா, அது இப்போ இன்ஸ்டன்ட் ரீசார்ஜ் இதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக ரீசார்ஜ் பண்ணிக்கலாம் நீங்கள். சரிங்களா? ஸோ பே அப்படின்னு சொல்லி கொடுத்தீங்கன்னா நீங்கள் என்ன பிளான் சூஸ் பண்ணீங்கன்னா பே ஆகும். ஸோ இப்போ எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே ஏதோ 4 பிளான் 5 பிளான் கொடுத்துருப்பாங்க. 5 பிளானில் ஏதோ ஒரு பிளான் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். 360 தான் நான் சூஸ் பண்ணேன், உங்களுக்கு அதை சூஸ் பண்ணி காட்டுறேன். ஓகேவா? ஸோ பே கொடுத்தீங்கன்னா கொடுத்துட்டு பேன் கொடுக்கணும். பேன் கொடுத்துட்டு உள்ளே என்ட்ரி ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் பை பண்ணிவிட்டு அமௌண்ட்டாக பேமெண்ட் பண்ணிட்டு ஆர்டர் ஐடி வரும். அதை தவறாமல் காப்பி பண்ணிட்டு வந்து இங்கே போடணும், அவ்வளோதான். சரிங்களா? அதை நான் லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோ பார்க்கலாம், ஃபுல்லாக பார்த்துருங்க. நீங்கள் 360 ரூபா பிளான் எப்படி பர்ச்சேஸ் பண்ணணும்னு சொல்லி போட்டிருக்கேன். சரிங்களா? முக்கியமாக ஆர்டர் ஐடி பேமெண்ட் பண்ணிட்டு ஆர்டர் ஐடி காப்பி பண்ணி வந்து இங்கே ஆட் டு வாலெட்னு கொடுத்தீங்கன்னா ஆட் ஆகிடும். அதுக்கப்புறம் தான் நீங்கள் போயிட்டு பிளானுக்குள்ளே போகணும். பிளானுக்குள்ளே போயிட்டு பிளானை வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியும். சரிங்களா? அதாவது 360 ரூபா பிளான் சொல்கிறேன். 360 ரூபா பிளானை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண முடியும். வாலெட்டில் ஃபஸ்ட்டு லோட் பண்ணணும், அந்த புக்கை பை பண்ணணும். பை பண்ணால் தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும். பர்ச்சேஸ் ஆகிடும், அவ்வளோதான். சரிங்களா? அதே மாதிரி தான் ஃப்ரீ புக்கும் அதே மாதிரி தான் வந்துச்சு. உங்களுக்கு எப்படின்னு பாருங்கள். இப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ புக்கை பர்ச்சேஸ் பண்ணாவே பர்ச்சேஸ் ஆகிடுது. இல்லைனா உள்ளுக்குள்ளே என்ட்ரி ஆகும். அதை போய் பை பண்ணி நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். ஆர்டர் ஐடி காப்பி பண்ணி கூட வந்து போட்டுக்கலாம். ஓகேவா? இந்த இப்போ வந்து அந்த மாதிரி தான் வந்துட்டு இருக்குது. ஆர்டர் ஐடி காப்பி பண்ணிக்கோங்க. ஸோ ஃப்ரீ புக்குக்கும் அதே மாதிரி தான். நான் ஃபஸ்ட்லேயே பை பண்ணிட்டனால நம்ம காட்டல. ஃப்ரீ புக்கை இங்கே பாருங்க, பர்ச்சேஸ் பண்ணாவே வந்து பர்ச்சேஸ் ஆகணும். உள்ளுக்குள்ளே என்ட்ரி ஆச்சு அப்படின்னா புக்கை வந்து ஃப்ரீயாகவே நீங்கள் காசு கட்டாமல் பை பண்ணிக்கலாம். பை பண்ணிட்டு வந்து அந்த ஆர்டர் ஐடி எடுத்து வந்து போடுங்க. போட்டால் கூட இதாகிடும். அது இல்லைன்னா பர்ச்சேஸ்ன்னு கொடுத்தாவே பர்ச்சேஸ் ஆகிடும். ஓகேவா? பர்ச்சேஸ் பண்ணணும் ஃபஸ்ட்டு. பர்ச்சேஸ் பண்ணிட்டு தான் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மை பிளான்குள்ளே போனீங்கன்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணதெல்லாம் காட்டும். ஓகே, நான் பாருங்க ஃப்ரீ புக்கு பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இங்கே காட்டுது பார்த்தீங்களா? இந்த இது கெட் இன்கம் காட்டும். இந்த பட்டனை கிளிக் பண்ண அவ்வளோதான். அதே மாதிரி 360 ரூபா பிளான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண அமௌண்ட் இது வந்து காட்டும். இங்கே கெட் இன்கம் கிளிக் பண்ணிங்கன்னா அமௌண்ட் ஆட் ஆகும். நான் ஆல்ரெடி பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஸோ இங்கே கெட் இன்கம் கிளிக் பண்ணுற பாருங்கள், இப்போ வந்து வராது. ஒரு வாட்டி தான் வந்து நம்ம பண்ண முடியும், கெட் இன்கம் கிளிக் பண்ண முடியும். ஓகேவா? கிளைம் ஆகிடுச்சு நமக்கு. ஸோ டேஷ்போர்ட்லையும் நம்ம வந்து ஷோ பண்ணியிருப்போம். ஓகேங்களா? ஸோ 897 ரூபா பக்கமாக வந்துருக்கு பார்த்தீங்களா?
ஓகேங்க, இந்த மாதிரி வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். விட்ரால் ஆப்ஷன்ஸும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆப்ஷன்ஸில் விட்ரால் ஆப்ஷன்ஸும் கொடுத்துக்கலாம். பேங்க் அக்கௌண்ட் விட்ரால் கொடுக்குறது முன்னாடி பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில் ஆட் பண்ணிக்கோங்க. உங்களோட பேங்க் டீட்டெயிலை கரெக்டாக ஆட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா வந்து விட்ராவில் கிளிக் பண்ணுங்கள். நான் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா 2 விட்ரால் வந்து எடுத்துருக்கேங்க. ஓகேங்களா, விட்ரால் கிளிக் பண்ணுற பாருங்கள். ஸோ 2 விட்ரா எடுத்திருக்கேன். விட்ரா கொடுத்தா அப்படியே வருது. 287 ரூபா ஃபஸ்ட் டைம் எடுத்தேன், அப்படியே வந்துச்சு. 419 ரூபா எடுத்தேன், அடுத்தது அதுவும் வந்து அப்படியே வந்துச்சு. ஸோ ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா நம்ம என்ன விட்ரா கொடுக்குமோ அப்படியே எந்த வித டிடக்ஷனும் இல்லாமல் அப்படியே வருது. ஓகேங்களா? ஸோ இதை வந்து ரெக்வஸ்ட் விட்ரான்னு கொடுத்தீங்கன்னாவே நீங்கள் வந்து உங்களோட வாலெட்டில் எவ்வளோ இருக்குன்னு காட்டும். உங்களோட வாலெட்டில் எவ்வளோ இருக்குன்னு காட்டுச்சுன்னா நீங்கள் வந்து அந்த அமௌண்ட் என்ட்ரு பண்ணுங்கள். ஓகே, 191 காட்டினா 191 அப்படியே போட்டிங்கன்னா சப்மிட் கொடுத்தீங்கன்னா அப்படியே வந்துடும். விட்ரா டைமிங் பார்த்தீங்கன்னா 10 to காலையில் 10 to evening 6 மணி வரைக்கும் சொல்லியிருக்காங்க. ஆனால் நான் சொல்கிற சஜஷன் வந்து பார்த்தீங்கன்னா காலையிலே கொடுத்துருங்க. 10 to 12 மணிக்குள்ளே காலையில் கொடுத்துருங்க. சரிங்களா? ஆனால் டைமிங் கம்பெனி கொடுத்த டைமிங் வந்து 10 to 6ன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஓகே, அந்த ஆப்ஷன்ஸில் முக்கியமாக இந்த இன்ஸ்டன்ட் ரீசார்ஜ் பிளான், my பிளான்லாம் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு bank detail important, withdrawal important. So மற்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்வைட் லிங்க் இங்கே இருக்கும். இன்வைட் லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அதில் வந்து டெலிகிராம் சேனல் லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களோட லிங்க்கும் காப்பி பண்ணி மற்றவங்க சென்ட் பண்ணிக்கலாம், மற்றவங்களும் ஜாயின் பண்ண வச்சுக்கலாம். ஜாயின் பண்ணிட்டு பர்ச்சேஸ் பண்ணி அவங்க 2 ரூபா இன்கம் ஏர்ன் பண்ணால் உங்களுக்கு வந்து அந்த 5 ருபீஸ் இன்வைட் இன்கம் வந்து ஆட் ஆகும். சரிங்களா? ஓகே, அடுத்து பாஸ்வேர்டு மாற்றணும்னா மாற்றிக்கலாம். இன்வைட் ஃப்ரெண்ட் கொடுத்தா அது இப்போ சொன்னோம் பார்த்தீங்களா. ஸோ கஸ்டமர் சப்போர்ட் வந்து கிளிக் பண்ணால் வர மாட்டேங்குது. ஸோ அதை யாரும் டைப் பண்ணாங்கன்னா இன்னொரு ஆப்ஷன்ஸ் இருந்தது கம்பெனி சர்டிஃபிகேட், அதை எடுத்துகிட்டு ரிமூவ் பண்ணிட்டாங்க, ஏன்னு தெரியல. ஓகே, ஸோ மற்றபடி பார்த்தீங்கன்னா அந்த டிரான்சாக்ஷன், ஸோ டிரான்சாக்ஷன் கிளிக் பண்ணி பார்ப்போம். ஸோ டெய்லி வந்து நம்ம என்னென்ன பண்ணுறோன்னு சொல்லி நம்ம லெவல் இன்கம் எவ்வளோ ஆட் ஆகுது, டெய்லி இன்கம் எவ்வளோ ஆகுதுன்னு சொல்லி இதில் போட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ லெவல் இன்கம் வந்து 3 லெவல் இன்கம் இருக்குங்க. அதாவது நம்ம டவுன்லைன் எவ்வளோ ஏர்ன் பண்ணுறாங்களோ அதுலேருந்து ஒரு 10% வந்து ஃபஸ்ட் லெவலில் கிடைக்குது. அதுவும் வந்து பார்த்திங்கன்னா லெவலில் போட்டிருப்பாங்க உங்களுக்கு. சரிங்களா? ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ ரஃபல் பாருங்கள், மை ரஃபலில் லெவல் 1ல் வரவங்களாம் 10% கமிஷன். இப்போ எக்ஸாம்பிள் 10% வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து டெய்லி டாஸ்க் கம்ப்ளீட் பண்ணுறாங்க, 5 ரூபா பார்க்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, 2 ரூபா பார்க்குறாங்க. ஓகேங்களா? ஸோ 2 ரூபாய்க்கு தவறாமல் அவங்க டாஸ்க் பார்க்குறாங்க அப்படின்னா 10% எவ்வளோ ஆச்சுங்க? 20 பைசா ஆச்சு அந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் செகண்ட் லெவலில், தேர்ட் லெவலில் இந்த மாதிரிலாம் வரும். ஸோ வந்து 100 டாலர் ரெஃபல் தான் வந்து காட்டுது லெவல் 1ல். ஸோ அதுக்கப்புறம் my level 2 பார்த்தீங்கன்னா 5%, அதாவது 0.1 கிடைக்கும். 2 ரூபா சம்பாதிக்கிறாங்கன்னா 0.1 10 பைசா அந்த மாதிரி கிடைக்கும். ஸோ அதே மாதிரி லெவல் 3ல் பாருங்கள். லெவல் 3ல் லெவல் 3 பார்ப்போமா? லெவல் 3ன்னு கொடுக்குறேன். லெவல் 3ல் வந்து 2%. ஸோ 2%னா எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. சரியா? 2 ரூபா சம்பாதிக்கிறாங்கன்னா 2%னா கணக்கு பண்ணி பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம இது பண்ணிக்கலாங்க. லெவல் இன்கம் இருக்குது, இதில் எல்லாம் வந்து பயன்படுத்திக்கலாம்.
ஸோ இது பைசா கணக்கில் ஆட் ஆகுங்க. இதே வந்து நீங்கள் பேக்கேஜ் தான் சூஸ் பண்ணுறீங்க, அதிகமாக சூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த கமிஷன்லாம் லெவல் கமிஷன் ஆட் ஆகும். அதை வந்து நீங்கள் இது பண்ணிக்க முடியும். சரிங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமான இதெல்லாம் சொல்லியாச்சு, எல்லா ஆப்ஷனும் சொல்லியாச்சு பார்த்தீங்களா? எல்லாமே இம்பார்ட்டண்டான ஆப்ஷன் தான். ஓகேவா? நீங்கள் மெயினாக வந்து first instant recharge plan select பண்ணிக்கலாம், my plan choose பண்ணிக்கலாம். அதே மாதிரி பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணணும், விட்ராவல் கொடுக்கணும், இதெல்லாம் வந்து பண்ணிக்கலாம். இன்வைட் லிங்க் இங்கே எடுத்துக்கலாம். எல்லாமே தேவையான ஆப்ஷன் தான், பயன்படுத்திக்கோங்க. சரியா? ஒவ்வொன்றா எந்த பிஸ்னஸ் கான்செப்ட் எடுத்தாலும் சரி உள்ளுக்குள்ளே வந்து என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. பார்த்தீங்கன்னா உங்களுக்காகவே தெரியுமுங்க. சரிங்களா? முக்கியமாக நீங்கள் பண்ண வேண்டியது ஏதோ பேக்கேஜ் எடுக்கணும் விருப்பப்படுறீங்க அப்படின்னா இன்ஸ்டன்ட் ரீசார்ஜ் போய் ஃபஸ்ட்டு அமௌண்ட் லோட் பண்ணணும். அதுக்கப்புறம் தான் பிளான் சூஸ் பண்ணணும், பிளான் பர்ச்சேஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் வந்து டெய்லி டாஸ்க் வந்து இதில் தான் கெட் இன்கம் கொடுத்து பார்க்க போகிறீங்க. அவ்வளோதான். வெரி சிம்பிளான ஒரு டாஸ்க் தான் கொடுத்துருக்காங்க. இன்றைக்கி 10 மணிக்கு மேலே விட்ரா ஆப்ஷன் ஓப்பன் ஆகும். இன்றைக்கி நான் விட்ரா பண்ணாலும் ஈவினிங்குள்ளே அமௌண்ட் வந்துச்சுன்னா நான் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இதை பற்றி நான் லிங்க்கு, ரிஜிஸ்ட்ரேஷன் லிங்க்கு என்னோட டிஸ்கிரிப்ஷன் பேஜில் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி லாகின் லிங்க்கும் கொடுத்துருக்கேன். மறக்காமல் அதை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. கம்பெனியோட டெலிகிராம் சேனலையும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.